ராதே கிருஷ்ணா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படிங்கிறது இப்போ பார்க்கலாங்களா? எங்கள் வீட்டில் இன்றைக்கி மதியம் வந்து வெஜிடபிள் பிரியாணிங்க. பீன்ஸு, கேரட்டு, சோயாலாம் போட்டு செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறமாக வந்து அதுக்கு மேட்சிங்காக தயிர் வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா தயிர் சாதம், பச்சை மிளகா, உளுத்தம்பருப்பு, கடுகு, கடலப்பருப்பு எல்லாம் தாளிச்சிட்டு கொத்தமல்லி தழைகள் எல்லாம் பொடியாக கட் பண்ணி போட்டு தயிர் சாதம் தாளிச்சாச்சு. அதுக்கு வந்துட்டு இப்போ வாழைப்பூ பொரியல். வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணி இந்த மாதிரி வாழைப்பூ பொரியல் வந்து பண்ணியிருக்காங்க. ஸ்வீட் வந்து கசகசா அல்வா எங்கள் வீட்டில் செஞ்சது. ஏற்கனவே என்னோடய யூடியூப் சேனலில் வந்து ஷார்ட்ஸில் வந்து கசகசா அல்வா எப்படி செய்கிறது அப்படின்னு போட்டிருப்பாங்க, அதையும் பார்த்துக்கோங்க. தினமுமே வந்து ஒரு ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டா நல்லது அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி வந்து பப்பாளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ட்ராகன் ஃப்ரூட்டு, உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க ட்ராகன் ஃப்ரூட்டு. அதனால் வந்து அதுவும் இன்றைக்கி வந்து மதியம் லஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறமாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்சு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா என்ன அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வெஜ் பிரியாணி தயிர் வெங்காயம் ரொம்ப சூப்பராக இருக்குது. வாங்க நீங்களும் சாப்பிடலாம். உங்களுக்கு உபயோகமான தகவல்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.